ஆசிரியர்கள் எப்படியெல்லாம் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
100 பேர் இருப்போம். ஒருத்தவங்க ரிப்பன் கட்டிட்டு வரல, இல்லை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் இருக்குன்னா கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் ஏன் இதை நீங்கள் பண்ணலை, ஏன் இதை நீங்கள் செய்யலை அப்படின்றது கரெக்டாக கேட்டுருவாங்க. இந்த ஸ்டூடெண்ட் இல்லைன்றதையும் அவங்களுக்கு தெரியும். பட் இப்போ என்ன ஆயிடுதுன்னா 20க்கு ஒரு டீச்சர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் அந்த குழந்தைங்களே காணும், இல்லை எங்கேயாவது மிஸ் ஆகிறாங்க, இல்லை அவங்க ஏதாவதுனா கூட டீச்சர்ஸ்க்கு தெரிய மாட்டேங்குது. பேரண்ட் பிக்கிங் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, அவங்க மாறி வந்து வேனில் போயிடுவாங்க. பேரண்ட் வந்து கேட்குற வரைக்குமே அவங்களுக்கு தெரியாது குழந்தை அவங்க கிட்ட இல்லைன்றது. அதுக்கப்புறம் தான் தெரியும் அந்த குழந்தை வேனில் மாறி போயிடுச்சு அப்படின்றது. ஸோ இதெல்லாம் இப்போ நடக்குது. ஆனால் நான் படிக்கிறப்ப அந்த மாதிரி கிடையாது.
நம்ம படிக்கும்போது ஒரு பர்ஃபெக்ட்னஸ் இருந்துச்சு. இப்போ அந்த பர்ஃபெக்ட்னஸ் இல்லை. லத்தாஜிக்காக இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்மளை யார் கேட்க போகிறாங்க, அடிக்க போகிறாங்களா, திட்ட போகிறாங்களா, யாரும் நம்மளை எதுவும் சொல்ல போகிறதில்ல.
இல்லை, நான் டீச்சர்ஸ் என்ன மாறிட்டாங்கன்னு கேட்டேன்.
டீச்சர்ஸ் என்ன மாறிட்டாங்கன்னா அதை கேள்வியாக கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் நீ பர்ஃபெக்டாக இருக்க மாட்டேங்கிற, ஸ்கூலுக்கு சீக்கிரம் வரணும், நீங்கள் இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் க்ரோத் நல்லா இருக்கும், ஒரு பர்ஃபெக்ட்னஸ் கொடுங்க, ஒரு டைம் கொடுங்க, எல்லாத்துக்குமே கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
அதை டீச்சர்ஸும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீ வந்தால் போதும், படித்தா போதும், இருந்தால் போதும், இப்படி தான் சொல்கிறாங்க.
இப்போ நாங்கள் படிக்கும்போது 15 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து பயமும் மரியாதையும் வச்சுருந்தோம் டீச்சர் மேலே. அதனால் அவங்கக்கிட்ட நாங்கள் சரியான முறையில் நாங்கள் பயணித்தோம். ஆனால் இப்போ இருக்க டீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கேஷுவலாக அவங்க கூட பழகுறனால இது அவங்க கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு அவங்க சில விஷயங்களை மிஸ்யூஸ் பண்ண பார்க்குறாங்க. 2K kids தானே எல்லாமே ரொம்ப ஜாலியாக போகிறாங்க. ஸ்கூல் போகிற மாதிரி போகல, தேட்டர் போகிற மாதிரி தானே போகிறாங்க எல்லாமே.
ம்
அப்போ இருந்த ஸ்ட்ரிக்ட்னஸ் இப்போ இல்லைன்னு எனக்கு தோணுது சார். ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப திட்டுறது அந்த சூழல் இப்போ இல்லாததுனால பசங்கள்கிட்ட அந்த பயம் இல்லை, படிக்கணுங்கிற அந்த எண்ணமே இல்லைன்னு எனக்கு தோணுது.
ஆ ஸ்ட்ரிக்டாக இல்லாததுக்கு இன்னைக்கு காரணம் நீங்களா அவங்களான்னு கேட்குறேன்.
அவங்க தான் சார். மேபி.
அவங்க தான் சொல்கிறீங்க. அவங்ககிட்ட கேட்போம்.
நான் பள்ளி ஆசிரியராகவும் இருந்திருக்கேன், கல்லூரி ஆசிரியராகவும் இருந்திருக்கேன், இப்போ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கேன். பள்ளிக்கூடத்தில் இவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய பேரண்ட்ஸ் சைடில் இருக்குன்னா, ஒரு பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் நடக்குதுன்னு சொன்னால் அந்த ரேங்க் கார்டை நாங்கள் காட்டினோம்னா அதில் வாங்கினதும் அவங்களுக்கு மார்க் அவங்க பிள்ளைங்க குறைவாக இருந்தாங்கன்னா ரொம்ப ஆதங்கம் வரும். ஆனால் அந்த ஆதங்கத்தை தாண்டி அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? சார் இவனை வந்து எப்படியாவது படிக்க வச்சிருங்க சார், ஆனால் காலுக்கு கீழே அடிக்க சார்பாங்க. அவங்க என்ன வேணாலும் போட்டு அடிப்பாங்க. இதே ஒரு பேரண்ட்டாக அவங்க ஒரு குழந்தைய உட்கார வச்சு பாடம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு தடவை சொல்லுவாங்க, ரெண்டாவது தடவை சொல்லுவாங்க, மூணாவது தடவை பளிச்சுன்னு மண்டையில் விழும். இதான் நடக்குது வீட்லையும். இதே வேலையை ஒரு டீச்சர் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்தில் என்னைக்கு ஒரு ஆசிரியர் கம்பு கையிலேருந்து நீங்கள் கம்பை பிடுங்குனீங்களோ அன்னையிலேருந்து தான் இந்த சமூகம் மாறிக்கிட்டு இருக்கு.